ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். செந்தில் கவுண்டமணி படம் ஒன்று வைதேகி காத்திருந்தால் நினைக்கிறேன். இந்த வாழைப்பழம் காமெடி இருக்கும்ல, ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னேன், ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்கடான்னா அதுதானே இது அப்படின்ற மாதிரி. இங்கே தமிழ் தேசிய அமைப்புகளும், குறிப்பாக தமிழ் தேசிய பேரியக்கம் பெ. மணியரசன் ஐயா அவர்களுடைய தரப்பும் naam tamilar கட்சி தரப்பும் வந்து கேட்டுட்டு இருக்குது, திருச்செந்தூர் முருகர் கோயிலில் குடமுழுக்கு பண்ணும்போது தமிழில் குடமுழுக்கு செய்ய வேண்டும் அப்படின்றது தான் பொதுக்கூட்டம் நடத்தினார். தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு ரெண்டு தரப்புமே நீதிமன்றத்துக்கு சென்று தமிழில் அர்ச்சனை கட்டாயம் வந்து ஓதப்பட வேண்டும் அப்படின்றத ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறாங்க. எப்படி செய்யணும் அப்படின்றதுன்னு ஒன்று இருக்குது. கோபுர கலசம், கருவறை, யாகசாலை, இது மூணும். கோபுர கலசம் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பிராமணர்கள் மட்டுமே நின்றுக்கிட்டு சமஸ்கிருதத்தில் வந்து சொல்லிட்டு குடமுழுக்காற்று செய்வாங்க. அதற்கு இணையாக தமிழிலும் வந்து ஓதுவார்களை வச்சு செய்யணும். அதுதான் நீதிமன்ற தீர்ப்பு. அதே போல் வந்துட்டு கருவறையிலையும் வந்துட்டு பிராமணர்கள் வந்துட்டு அவங்க சான்ஸ்கிரிட்டில் சொல்கிற மாதிரி தமிழ்லேயும் வந்து சொல்லப்படணும், அவர்களுக்கு சமமாக அதே எண்ணிக்கையோடு. யாகசாலையிலையும் வந்துட்டு அவங்களுக்கு இணையாக இவர்களும் வந்து செய்யணும். இதுதான் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாக ஏற்கனவே நடைமுறையில் வந்து வாங்கி இருக்குது. ஆனால் நம்ம திராவிட மாடல் அரசு தெரியல உங்களுக்கு, நீதிமன்றமாவது தீர்ப்பாகுது அப்படின்ற மாதிரி நம்ம எச் ராஜா சொல்கிற மாதிரி இவங்க நடைமுறையில் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு வாயால் சொல்லிட்டார், இதுதான் விஷயம். அதை நம்ம சொல்லக்கூடாது, சொன்னால் நமக்கு திரும்ப நமக்கு சிக்கல் வரும்னு வச்சுங்க. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பை ஏன் இந்த அரசு மதிக்கலை அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கறது இல்லை. அதுக்கு காரணம் ரொம்ப யுக்தியை கையாளுறது திராவிட மாடல் அரசு. அந்த ஓதுவார்களை வச்சு மண்டபத்தில் வந்து, அதாவது அங்கே அர்ச்சனை வந்து அவங்களாம் சான்ஸ்கிரிட்டில் வந்து நிறுத்தும் போது அந்த நேரத்தில் தமிழில் வந்து குடமுழுக்கு அந்த ஓதுவார்களை வந்து தமிழில் பாட சொல்லி அதை பதிவு செய்து நீதிமன்றத்துக்கு தமிழில் அர்ச்சனை செய்யப்பட்டது அப்படின்னு காட்டிட்டு வர்றது வழக்கமாக இருக்கிறது. இது ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ இந்து அறநிலையத்துறை naam tamilar கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமாக பொதுக்கூட்டம் நடத்தி இந்த கோரிக்கையை வச்ச பிறகு, தமிழ் தேசிய பேரியக்கம் ஏற்கனவே இந்த விஷயமா பேசிட்டு இருந்த பிறகு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படிமா உண்டா இல்லையா அந்த கேள்விக்கு kanimozhi கூட வந்து கமலஹாசனுடைய அவதாரம் எடுத்து பேசிட்டு போனாங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. திருச்செந்தூர் முருகர் கோயில் தமிழ், அது இந்து அறநிலையத்துறையும் அரசும் அது பார்த்துக்கும், பக்தர்களும் பார்த்துக்குவாங்க. பக்தர்கள் யாரு, இந்து அறநிலையத்துறை யாரு, திராவிட மாடலுக்குள்ள அவங்க வராங்களா இல்லையா, இதான் இப்போ கேள்வி. அவங்க பார்த்துக்குவாங்கன்னா இப்போ அந்த அரசியல் கட்சி கேள்வி கேட்கக்கூடாதா அப்படின்ட்டு கேள்வி இருக்குது. அப்போ கடந்த காலங்களில் எதிர்கட்சியாக இருந்தபோது நீங்கள் பலதுக்கும் கேள்வி கேட்டிருந்தீங்களே, அப்போ அரசு தரப்பு எல்லாத்தையும் பார்த்துக்க நீங்களாம் கேள்வி கேட்க வேணாம்னு உங்களை யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆனால் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சி kanimozhi அவர்கள் வந்து கமலஹாசன் மாதிரியே ஒன்று பேசிட்டு போனாங்க, அதை இந்த அறநிலையத்துறை பக்தர்களும் பார்த்துக்குவாங்கன்னு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்து அறநிலையத்துறை சார்பாக ஒரு கடிதம் வந்து வெளியிட்டிருக்குது. அந்த கடிதத்தில் முழுக்க அதை படிக்கிறத கேளுங்க. அதை திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் வருகின்ற 7/7/2025 அன்று காலை 6:15 மணிக்கு 6:15 மணிக்கு மேல் 6:50 மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. நன்னீராட்டு பெருவிழாவிற்கு 8000 சதுர அடி பரப்பளவில் 76 குண்டங்களுடன் பிரம்மாண்டமான வேள்வி சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. வேள்விச்சாலை வழிபாடு நாட்களில் வேத பாராயணம், அடுத்து திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதஸ்வர இன்னிசை நடைபெறும். மேலும் காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை 64 ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்க வாத்தியங்களுடன் 12 திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்த அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதுதல் நடைபெறும். இதை படித்த உடனே அது ஒரு வாழைப்பழங்க இருக்குது, இன்னொன்று எங்கன்னு கேட்டாங்க இதுதானே அதுன்னு சொல்லாங்களா, அந்த மாதிரி இது எடுத்து வந்து நிறுத்துறாரு இந்த அறநிலைத்துறை அமைச்சர்
தமிழிலும் நடத்தப்படும். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் முதல்வருடைய கொள்கை. ஆகவே திருச்செந்தூரில் அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும்.
சேகர்பாபு, திராவிட மாடல் அரசு Stalin அவர்கள் ரெண்டு பேரும். இங்கே கேட்டது என்ன, முழுக்க முழுக்க தமிழில் ஏற்கனவே மேலே அங்கே வந்து அங்கே உச்சிலையும் சரி, கருவறையிலையும் சரி, யாகசாலையிலையும் சரி, 3 இடத்துலையும் பிராமணர்களுக்கு சமமாக தமிழ் ஓதப்பட வேண்டும், அதுதான் தீர்ப்பு. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க, தனியாக வந்து இந்த மாதிரி வைக்கப்படும் குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது அவங்கெல்லாம் செய்து முடித்து வாய் ஓஞ்சி அசந்து போன நேரத்தில் தமிழ் பாடப்படுமா? எங்கே வந்து நிற்கிறாங்க பாருங்க. திருப்பி திருப்பி நீதிமன்ற உத்தரவாது இதுவாவது அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறையும் இந்த திராவிட மாடல் அரசும் செய்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழில் அர்ச்சனை அப்படின்னு எத்தனை காலத்துக்கு கத்திக்கிட்டு இருக்க முடியும்? இவங்கெல்லாம் யாரு? ஆரிய மடம் சொல்லுகிறது, சங்கர மடம் சொல்லுது, இதெல்லாம் நீஷ பாஷை, இதெல்லாம் செய்யக்கூடாது, தமிழே நீஷ பாஷைன்னு ஆரிய சங்கர மடம் சொல்லுது.
திராவிட மடம் அதுக்கு குரல் கொடுக்காம எதிர்த்து கேள்வி கேட்காம அதை போல செய்து காட்டிக்கிட்டு சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு திராவிட மாடல். இப்போ புரியுதா தமிழர்கள்னா திராவிட மாடலுக்கு எவ்வளவு பகைன்னு சொல்லிட்டு? சங்கர மடத்துக்கு பகை இருக்கும், நியாயம் சரி. உங்களுக்கு என்ன தமிழ் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தமிழ் பேரை சொல்லி அரசியலில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சுன்னு சொல்லிக்கிறீங்க. முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிர் பகையாகவே நகர்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யார்? ஓட்டு கேட்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறார்ல, தமிழ் அன்னைக்கு மாலை போடுறதுன்னு புறப்பட்டு போடுவார். தமிழ் தமிழ்ன்ற மாதிரி கருணாநிதி 10 கருணாநிதி மாதிரி பேசுவார். கீழடி பற்றி இவர் தான் ஏதோ கண்டுபிடிச்சி இவர் தான் ஆய்வாளர் மாதிரி தமிழ்னு பேசுவார். டெல்லிக்கு போய் அங்கே பேசும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் நாகரிகம் அப்படின்ட்டு வருவார். அந்த வகைராக்கள் தான் உங்க முழுக்க முழுக்க திராவிடம் ஒருபோதும் தமிழுக்கு ஆதரவாக எந்த காலகட்டத்திலும் இருந்ததில்லை. அதை அழிக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு வந்திருக்குது. 1967 அதிகாரத்தில் உட்கார்ந்ததுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் தேய்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு 100 முறை சொல்லியிருக்கேன், திராவிட அதிகாரத்தில் வந்த போதெல்லாம் பெயர் பலகைகளை அனைத்தும் தமிழில் தான் இருக்கும், இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு. ஒரு மண்ணாங்கட்டி இன்ன வரைக்கும் நடக்கவில்லை, இவங்களும் உட்காந்துட்டு தாங்கிறான். அந்த கடை ஓனர்கள்லாம் சாணியை உருட்டி திராவிடத்தினுடைய மூஞ்சில் அடிச்சபடியே தான் இருக்காங்க. அவன் உத்தரவாதம் மண்ணாங்கட்டி போயா வந்தியா கமிஷனுக்கு காசு கட்சிக்கு நிதியாக வாங்கிட்டு போயிட்டே இரு, அப்படி தான் போயிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். எதனா பெயர் பலகைகள் எதனா நடைமுறை எதனா அங்கே எதனா செய்திருக்கீங்களா? தமிழில் வந்து பெருசாக இருக்கணும், ரெண்டாவது பிற மொழியில் ரெண்டாவது சின்னதாக இருக்கணும். கர்நாடகா கேரளா அப்படி தான் இருக்குது. சமீபத்தில் திருவண்ணாமலை எங்களுடைய சொந்த ஊர் அங்கே போயிட்டு சுற்றிட்டு வந்த திருவண்ணாமலை சுற்றி அது தனியாக ஒரு நாளைக்கு பேசணும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழுக்கு இணையாக தெலுங்கு அங்கே வந்துருச்சு. அதுக்கு வேற லாபி அங்கே அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க தமிழுக்கு இந்த திராவிடம் என்ன செய்திருக்கிறது? சரி, இந்த தமிழனுடைய ஒட்டுக்குழுக்களாக இருக்குது இல்லை, தமிழர் தலைவர், தமிழர் எழுச்சி தலைவர், அப்புறம் தமிழனுடைய அறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கருவாட்டு சாம்பார் கூட்டுலாம் வச்சுக்கிட்டு இருக்கிற மீசக்காரங்களாம் தமிழ்நாட்டு நீங்கள் தமிழ் மொழி தமிழர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இங்கே எல்லோரும் தமிழர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. தமிழில் அர்ச்சனை வேணும், நீங்கள் ஏன் அது வரைக்கும் கூட சேர்ந்து குரல் கொடுக்கல இந்த திராவிட மாடல் அரசுக்கு? இப்போ திராவிடத்தினுடைய ஒட்டு கிளைகளாக நீங்கள் வந்து பிழப்பு நடத்திக்கிட்டு அது கூட ஒட்டிக்கிட்டு இருக்கீங்கன்றதை உண்மையை வெளியே ஒத்துக்கிறீங்களா இல்லையா? சங்கர மடம் வேணான்னு சொல்லுது தமிழ், திராவிட மடம் ஏன் வேணான்னு சொல்லுது? ரெண்டும் ஒன்று, ரெண்டுமே மடம்னு சொல்கிறோம். திராவிட மடமும் சங்கர மடத்துக்கு இணையானது, ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஒருவேளை சங்கர மடம் கூட சமயத்தில் கருணை காட்சி இருக்கிறது. RSSல வந்துட்டு அதிகாரத்தில் அட்டவணை பிரிவினரை கூட கொண்டு வந்துருது, பல மாநில கட்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் நடந்திருக்கு. ஆனால் திராவிட மடத்தில் அதெல்லாம் சாத்தியமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு பல முறை நம்ம பேசிட்டோம்.
எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். லட்சோபல கோடிக்கணக்கான மக்கள் இங்கே தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய மொழி தமிழாக இருக்கிறது. தமிழில் வந்து இல்லைன்னா பரவாயில்ல, எவ்வளவோ இருக்கிறது எடுத்து பாடுவதற்கும் திரு முருகனை வந்து போற்றுவதற்கும் எவ்வளவோ இருக்கிறது. அதை அந்த வழி முறைப்படி செய்யணும். சான்ஸ்கிரிட்டை நீங்கள் வச்சுக்கோங்க, வேணாம்னு சொல்ல வேணாம். நீங்கள் உங்கள் தோல் மேலே வச்சுக்கோங்க, தலையில் வச்சுக்கோங்க. திராவிட மடம் ஆரிய மடம் வந்து கோவிச்சுக்கும், அதுக்கு மனம் நோகாமல் நம்ம நடந்துக்கணும், டெல்லி மனம் நோகாமல் நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நடந்துக்குங்க, வேணாம்னு சொல்லலைன்னா தமிழில் நீங்கள் சரிசமமாக நடத்திட்டு நீங்கள் நடத்திக்குங்க, அது வேணான்னு சொல்லலை. அது செய்கிறப்ப நிறுத்திட்டு அதே மாதிரி அரை மணி நேரம் இதை செய்யுங்க. அடுத்தது அரை மணி நேரம் அர்ச்சகர் கீழே கருவறையில் அவங்களுக்கு பண்ணுங்க, அரை மணி நேரம் உங்களுக்கு விடுங்க. ஒரு முறை எங்கள் தமிழில் முதல்ல வரட்டும், ரெண்டாவது சான்ஸ்கிரிட் வரட்டும். மேலே கோயில் கலசத்தில் முதல்ல சான்ஸ்கிரிட் வரட்டும், தமிழ் மாற்றி வைங்க, சமமாக நடத்துங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். ஆனால் நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாட வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து சமமாக நடத்துக்கிறோம் நீதிமன்றத்துக்கு ஏமாற்றிட்டு இருக்கிற இந்த வேலை தான் இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. தீர்ப்பு என்ன தெளிவாக சொல்கிறது, குடமுழுக்கு நடத்துகிற இடத்துல சக பிராமணர்களுக்கு இணையாக ஓதுவார்கள் அங்கே இருக்கணும். தமிழில் வந்து முறைப்படி அதை வந்து அவங்க பாடணும். கீழே கருவறையிலும் அதே போல வந்துட்டு பிராமணர்களுக்கு சம எண்ணிக்கையில் அதே போலவே அவங்கள செய்யணும். யாகசாலையில் பிராமணர்களுடைய எண்ணிக்கைக்கு சக எண்ணிக்கை அதை போலவே அதே பிரம்மாண்டத்தோடு நடத்த வேண்டும். ஆனால் நீங்கள் தனியாக ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்குறீங்க. அந்த ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற அந்த திராவிட புத்தி இருக்குல்ல, ஒரு இனத்தையே ஒதுக்கி ஒதுக்கி வச்சிங்க. இந்த தமிழ் சாதிகளுக்குள்ளாக ஒரு இனத்தை ஒதுக்கி வச்சிங்க, தமிழை ஒதுக்கி வச்சிங்க. புரோட்டோ திராவிடன்னு ஒரு மூல மொழி இருக்குதுன்னு அது எங்கே வரைக்கும் இன்ன வரைக்கும் இருக்குதுன்னு தேடி நீங்களும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஒருவேளை அது கிடைச்சிருந்தா அதையே இன்னைக்கு நீங்கள் வந்து ஆட்சி மொழியாக கூட வச்சிருப்பீங்க. இல்லாத பித்தலாட்டம் அத்தனையும் திராவிடம் என்ற பேரில் பூந்துக்கிட்டு இந்த இனத்தினுடைய எல்லாத்தையும் கருவறுத்து கொண்டிருப்பது இந்த திராவிடம். என்னைக்கு புரிய போகுது இந்த தமிழ் இனத்துக்குன்னு தெரிய வரல. பேசுறது எல்லாம் நம்ம ஏதோ வெட்டியாக பேசுகிற மாதிரி நினப்பா இருக்கு. நீ ஆட்சிக்கு வர வரைக்கும் தமிழர்களே தமிழர்களேன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஆட்சிக்கு வந்து இங்கே ஆளுநர் மாளிகையில் கையெழுத்தில் போடுறப்ப மட்டும் திராவிட ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு போனப்போ உங்களுடைய யோக்கியதை தெரிஞ்சு போச்சு. எப்படிப்பட்ட ஒரு யோக்கியமற்ற செயலை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த இனத்துக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை செய்துட்டு இருக்கிறீங்க. செம்மொழி நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி செம்மொழி வேணும் அப்படின்னு குரல் கொடுத்தவங்களாம் கணக்கில் இல்லையா? கருணாநிதி வாங்கிட்டு கடத்தலேருந்து வாங்கிட்டு வச்சுட்டாரு. அந்த செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் இன்னைக்கு எந்த விதத்தில் இருக்குன்னா அதுவும் கேடு கெட்டு போயிருக்கு. பல முறை ராவணாவில் பேசிட்டு அதை பற்றி. அதுக்கு வந்து யார் இருக்குன்னா தமிழருக்கு தமிழ் ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர் இயக்குனராக இருக்கு. சான்ஸ்கிரிட்டுக்கான ஆராய்ச்சி இது இருக்குது, கோடிக்கணக்கில் நிதி வந்துட்டு இருக்குது. இதில் ஒரு பகுதி மட்டும்தான் தமிழுக்கு வந்து அந்த தொகையும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உருப்படி இல்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு ஏற்கனவே அச்சடித்த புத்தகத்தில் இது வந்து செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் கலைஞர் கொண்டு வந்தார். இது எந்த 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 மோசமான நிலையில் தமிழுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் தமிழரான கூட தெரியல.
உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இன்னொன்று வச்சிருக்கீங்க, யாருன்னா ஒரு தெலுங்கரை கொண்டு வந்து, நான் என்னன்றேன், அந்த தெலுங்கு சமூகத்தை நம்ம பகையாக பார்க்கல. இந்த மண்ணில் அவங்களும் இருக்கிறாங்க, அவங்களும் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், அவர்களுடைய மொழி தெலுங்கு, அது வேறு, தமிழ் வேறு, தமிழ் நம்ம ரெண்டுமே வந்துட்டு ஒரு இதில் இருக்குது, நம்ம இல்லைன்னு மறைக்கலை. அவர்களும் இருக்கட்டும், வாழட்டும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தமிழுக்கு உண்டான எல்லாத்தையுமே சீர்குலைச்சிட்டு ஒரு தமிழில் ஒரு அறிஞர் இல்லையா உங்களுக்கு? ஒரு அறிஞர் கூட இல்லையா? ஒரே ஒரு புத்தகம், ஒரு ஆய்வை வெளியிட்ட பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கொண்டு வந்து அங்கே வச்சிருக்கீங்க. பல ஆய்வு நூல்களை எழுதி இன்று வரை உங்களால் பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்கீங்க. அறிஞர் குணா அவனுடைய புத்தகங்கள் அவ்வளவு புத்தகங்கள் இருக்குது. தமிழினுடைய பெருமையை பற்றி, வரலாற்றை பற்றி, மானுடவியல் பற்றி அவ்வளவும் அறிஞர் குணா எழுதி வச்சிருக்கிறார். அதுக்கான ஆதாரங்களோடு உங்களை மாதிரி கதை விட்டுக்கிட்டு இல்லை, சும்மா 4 புத்தகத்தை எழுதி அந்தரங்கமான வார்த்தைகள்லாம் போட்டு கதைகளை எழுதிட்டு அதுக்கு அறிஞர்னு சொல்ல சொல்லி நாலனா கொடுத்து மேடதோறும் அறிஞர் அறிஞர் சொல்லி அப்போ எந்த ஒரு அப்படியெல்லாம் எழுதிட்டு போன புத்தகமாக இல்லை, எல்லாமே ஆய்வு புத்தகங்கள். இன்னொரு மாபெரும் ஒரு பெரிய ஆய்வை கொண்டு வந்திருக்கிற ஐயா மாசோ விக்டர் 137 புத்தகங்கள் இது வரைக்கும் அவர் தமிழ் மொழி இனம் குறித்து மிகப்பெரிய ஆய்வு. இது வரைக்கும் உங்களால் ஒரு பதிலும் சொல்ல முடியல. விவாதத்துக்கு வாங்க, விவாதிக்கலாம், எது சரி தவறுன்னு பேசிக்கலாம் அப்படின்னா இன்ன வரைக்கும் பதில் இல்லை. இந்த மூல மொழி ஒன்று இருக்குது, இந்த திராவிட மொழி அப்படின்னு கால்டுவெல் எங்கேயாவது எழுதியிருக்கிறாருன்னு பார்த்து ஆய்வு பண்ணி அதையும் மாசோ விக்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எந்த இடத்துலையும் வந்துட்டு புரோட்டோ திராவிடம் அப்படின்னு ஒரு மூல மொழி இருந்ததாக அவர் குறிப்பிடவே இல்லை. இப்போ எப்படிப்பட்ட ஒரு யோக்கியமற்ற செயல்களை இந்த திராவிடம் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்கு. தமிழ் இனத்துக்கு இந்த மொழிக்கும் எதிராக பெரியார் சொன்னதை இன்னைக்கு இவங்க செய்துட்டு இருக்கு. தமிழில் என்ன இருக்குது? தமிழ் ஒரு நீச பாசன்னாங்க, ஆரிய மடம் சொல்லுது, சங்கர மடம், பெரியார் மடம். அது தமிழ் என்ன இருக்குது சனி அதில்னு சொன்னவர் தான் பெரியார். கேட்டால் அவர் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தாலும் உடனே கதை விட்டுட்டு வருவீங்க. கூட இருந்தே ரெண்டகம் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்தவர் பெரியார். இந்த மொழிக்கும் இனத்துக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துரோக ரெண்டகத்தை செய்த ஒரு குடிலன்னு வரும் உங்களுக்கு. தமிழறிவு மணியன் அவர் வேற ஒரு விடயத்துக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். அவ்வளவு கெடுபுத்தி கொண்ட ஒரு விஷயமாக இந்த திராவிடம் இன்னைக்கு தமிழத்துக்குள்ள ஊடுருவி சல்லி சல்லியாக நுரையீரலை எப்படி கெட்டு போக வைக்குமோ, கல்லீரலை எப்படி கெட்டு போக வைக்குமோ, தமிழ் இனத்தினுடைய அத்தனையுமே அரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கு. தமிழில் குடமுழுக்கு பண்ணணும், நன்னீராட்டு செய்யணும். இதில் என்ன உங்களுக்கு குறைஞ்சி போகுது? தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் இருக்கணுன்றதுல என்ன பெருமை உங்களுக்கு சேர்த்து தானே பெருமை. ஆனால் நீங்கள் திரும்ப திரும்பவும் சங்கர மடம் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுறீங்க. சங்கர மடமும் நீங்களும் ஒன்றாயிரீங்க இந்த இடத்துல. அவர்கள் வந்து ஒருவேளை விட்டு கொடுத்தாலும் திராவிட மடம் விட்டு கொடுக்காது போல இருக்குது. தமிழர்கள்ன்ற போர்வையில் உட்காந்துட்டு இருக்கிற திராவிட மடம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம், தமிழில் வந்து நன்னீராட்டு வேணும், குடமுழுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம், பெரிய கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். திரும்ப நீங்கள் வீம்புக்குன்னே வந்து என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு டெல்லி காலடியை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருக்கணும். பின்வாசல் எல்லாமே உடஞ்சிக்கிட்டே வருது பார்த்தீங்களா?
இடி வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரிகள் மாற்றம்னு சொன்னாங்க, அது ஒரு மாதிரி நடந்திருக்குது. அப்புறம் பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகிட்டே வருது பார்த்தீங்களா. டெல்லி காலை நீங்கள் இறுக்கி பிடிக்க பிடிக்க இங்கே தமிழனுடைய கழுத்தில் சுருக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அவனுடைய இனம், மொழி, கலாச்சாரம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சி இந்த கோயில் என்ற முழுக்க முழுக்க சான்ஸ்கிரிட் டெல்லி பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்குற மாதிரி செய்துட்டு அப்புறம் ஊரில் போகிறவன வரவனெல்லாம் பார்த்து இவன் பி டீம், இவன் பி டீம், எல்லா ஏ டீமும் நீங்கள் தான் திராவிடம் தான். பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடக்கத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த காலத்திலையும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த காலத்திலுமே நீங்கள் தான் வந்து ஏ டீமாகவும் எல்லா டீமாவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு, ஆரியத்துக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் அந்த சேவகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இங்கே எதிர்த்து தமிழில் தான் குடமுழுக்குன்னு சொல்லிட்டுனாக்கா ஆரியம், டெல்லி பாஜக, ஆர்எஸ்எஸ் பின்னணி கோவப்பட்டுச்சுனாக்கா கோடிக்கணக்கான நம்முடைய சொத்து பணம் எல்லாத்தையும் ரெய்டுன்ற பேரில் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு காலடியில் உழுந்து கிடக்கிறதுக்கு தமிழனுடைய இந்த இனத்தையும் மொழியும் எல்லாத்தையும் நீங்கள் அடமானம் வைக்கிறீங்க. நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகும் கூட நீங்கள் திரும்ப மாற்றி மாற்றி பிளேட்டை மாற்றி போடுற மாதிரியான வேலையை செய்துட்டு இருக்கிறீங்க. அவர் சேகர் பாபு இந்த அறநிலைத்துறை அது தமிழர்களுக்கானதா இல்லை குறிப்பிட்டவங்களுக்கு மட்டுமானதா அப்படிதான் நம்மளுடைய கேள்வி. நீ தமிழ்நாட்டு அமைச்சர் வேலையை பார்க்குறீங்களா இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் வேலையை பார்க்குறீங்களா? இந்த கேள்வி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட இந்த கேள்வி கேட்கணும். தமிழில் வந்து குடமுழுக்கு பண்ணுறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கணும். முருகருக்கான விழாவை வைக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய. எனக்கு தெரிஞ்ச பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் எத்தனை பேர் வீட்டில் முருகர் படம் இருக்குதுன்னு கேட்டோம்னா ஒரு பட்டியல் இருக்குது. எந்த வீட்லேயும் முருகர் படத்தை வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் முருகருக்கு ஓட்டு வாங்குறதுக்கு முருகருக்கான விழா, அதுக்கான காரணம் சூழல் எல்லாமே naam tamilar கட்சி இந்த வேல் எடுத்துக்கிட்டு முருகன் சொல்லிட்டு போன அந்த விஷயம் இருக்குல்ல, அதுதான். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணின் மக்களை, இந்த மொழியை, இந்த மண் சாமிகளுக்கான அந்த நன்னீராட்டை வந்து கொச்சப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு திரும்ப திரும்ப நீங்கள் வேற ஒரு மொழியில சொல்லிக்கிட்டு இதைத்தான் நாங்கள் இதைத்தான் செய்வோம் செய்துக்கிட்டே இருக்கீங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அது உங்களுக்கு திருப்பி அடிக்கும். அது ஒரு நாள் இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கு ஒரு நாள் நடந்தே தீரும். காலம் முழுக்க உங்களுக்கு மட்டுமே அதிகாரம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இருக்காது. என்ன ஒரு பெரிய தவறு, இந்த அரசியல் அதிகாரத்துக்குள்ள சமரசம் பண்ணி எங்கேயோ கூட்டணி வச்சுட்டு எப்படியாவது அதிகாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு திராவிடம் செய்கிற மாதிரியான அந்த நயவஞ்சகமான ஒரு அரசியலை தமிழ் தேசியம் செய்யலை. ஓட்டு அரசியலுக்குள்ள வந்தாலும் தனித்து தான் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு தனித்து மக்கள் என்னைக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்களோ அந்த நாள் நெருங்கிக்கிட்டு இருக்குது. திராவிடத்தினுடைய கோர முகத்தை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ் மக்கள். வெறுப்பு மக்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது திராவிடத்துக்கு. நீங்கள் ஒட்டுக்குழுகளை வச்சுக்கிட்டு எவ்வளவுதான் பேசினாலும் மக்கள்கிட்ட என்னைக்கா இருந்தாலும் ஒரு பகுதி மக்கள் தெளியத்தான் போகிறாங்க. தெலுங்கின மக்களையும் கூட உங்களுடைய சுய புத்தியை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இல்லை தெலுங்கின மக்களும் கூட அப்பாவிகள் தான். அந்த பெயரை சொல்லி ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தார் மட்டும் கோடீஸ்வரர்களாக உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மக்களும் தமிழ் மக்களைப் போல நசுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் விடிவு வரும். நீங்கள் விரட்டி அடிக்கப்படுவீர்கள். மாற்று ஆட்சி ஒன்று வரும். அன்னைக்கு தமிழ் கோயில்களில் தமிழ் அர்ச்சனை கட்டாயம் நடந்தே தீரும். திருப்பி திருப்பி நீ இந்த மக்களுக்கு தமிழில் அர்ச்சனைன்னு கேட்குற தமிழர்களுக்கு நாமத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இறுதியாக ஒரு பட்ட நாமம் போட்டு நெடுக்க குறுக்கால ஒரு நாமம் போட்டு உங்கள் பொன்முடி சொன்ன மாதிரியாக வந்து 5 ரூபாவா 10 ரூபாவான்னு நீங்களா முடிவு பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கும் கட்டாயம் நடக்கும். என்ன அந்த மதத்தை கொச்சப்படுத்தி பேசின ஒரு நபரை நீங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் இந்துக்களுக்கு செய்கிறோன்னு ஒரு வேஷம் இந்த பக்கம் போட்டுக்கிட்டு தமிழர்களுக்கு இந்த பக்கம் ஒரு நாமத்தையும் போட்டுட்டு எத்தனை அரசியல் நீங்கள் செய்திருக்கீங்க. நீதிமன்ற உத்தரவை இந்த அரசு மதிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை மட்டும் வச்சு நான் முடிக்கிறேன். நீதிமன்றத்துக்கு போகும்போது திரும்ப நீதிமன்றம் ஒரு கொட்டு கொட்டும், இல்லை யுவரானர் நாங்கள் இந்த மாதிரி இதை யாகசாலையில் இவங்க தமிழர்கள் ஓதுவார்கள் வச்சு நாங்கள் பாட வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு புரட்டாக வீடியோ வந்து நீங்கள் காட்டுவீங்க. அது இல்லை, இன்னும் நாள் இருக்குது, அவகாசம் இருக்குது. 7ஆம் தேதிக்குள்ளாக இன்னொரு பெரும் போராட்டத்தை naam tamilar கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமும் இன்னும் தமிழ் தேசிய அமைப்புகளும் சேர்ந்து தமிழில் குடமுழுக்கு என்பதற்கான ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். இன்று இல்லாமல் போனாலும் என்றேனும் ஒரு நாள் தமிழில் குடமுழுக்கு தமிழக கோயில்களில் ஒலிக்கும். அதற்கான ஒரு அரசு இங்கே மாற்று அரசியலாக வரும். அது வரைக்கும் இந்த திராவிடத்தினுடைய முகமூடி இப்படி தான் இருக்கும். கிழிகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தமிழில் இதெல்லாம் நீ நடத்துறன்னு சொல்லிட்டு போயிருந்தா உங்களுக்கு எதிராக இவ்வளோ பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் தமிழர்கள் தான் ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நீங்கள் வந்து இருக்க வேண்டிய எல்லைக்கு வெளியில் இருந்துக்கிட்டே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்றதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பதிவு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.